மா, இன்னைக்கு என்ன டின்னர்? அதே தோசை தானா?
அதே தோசை இல்லை, ஆனால் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தோசை சூப்பராக இருக்கும். எப்படி செஞ்சுருக்கேன் பார்க்கலாம் வாங்க. இது வந்து இதில் ரோஸ்ட் மாதிரியும் இது பாருங்கள், அப்படியே மா அப்படியே செம்மையாக ரோஸ்ட் மாதிரியும் ஊற்றிக்கலாம், ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம். அதுக்கு ஒரு சட்னி அரைக்க போகிறேன். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ரெண்டு கப்பு நான் வந்து சம்பா ரவா எடுத்திருக்கேன். அந்த கிண்ணம் தான் அளவு எனக்கு. இதில் முக்கால் கப் அவல் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதாங்க அளவு. இந்த அளவு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் எந்த கிண்ணம் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் எல்லா பொருளும் எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு நல்லா இதை ஒரு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதுங்க. நீங்கள் ஈஸியாக உடனே உங்களுக்கு யாராவது இது விருந்தாடி வந்துட்டாங்க அப்படின்னு உள்ள உடனே ஊறணும், உடனே இது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சுடு தண்ணி கூட லைட்டாக சுட வச்சு ஊற வச்சிட்டிங்கன்னா அரை மணி நேரத்தில் ஊறிடும். ஊற வச்சிட்டேன். இப்போ ஒரு மணி நேரம் எனக்கு நல்லா ஊறி அரை பாருங்கள், நல்லா அரைக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதுக்கு தேவையான உப்பு இதிலே போட்டு நான் அரைச்சி விட்ருவேன். இது மாதிரி நல்லா நைஸாக சாஃப்டாக நல்லா நைஸாக அரைச்சி விட்ருங்க. இப்போ நான் வந்து இதை புளிக்க வச்சு ஊற்ற போகிறேன். நீங்கள் புளிக்க வேணாம், நீங்கள் உடனே ஊற்றிக்கிறதுனால ஊற்றிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்னா இதில் வந்து தயிர் க நான் தண்ணி ஊற்றி அரைச்சேன் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் தயிர் ஊற்றி அரைச்சி உடனே ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை நான் நான் ஒரு நாலு மணி நேரம் புளிக்க வச்சு தான் ஊற்ற போகிறேன். இப்போ வந்து இந்த தோசைக்கு வந்து ஒரு சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பத்து வ பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, நாலு தக்காளி, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ரெண்டு கருவேப்பிலை. அந்த கொத்தமல்லியோட வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம். இதை வச்சு நம்ம இப்போ ஒரு சட்னி அரைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும், வாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டுருங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இப்போ நான் இஞ்சி பூண்டெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. வதங்கினோடனே பச்சை மிளகாய், வதங்கினோடனே இப்போ வெங்காயத்தை ரஃப்பாக அரிஞ்சு வச்சுருக்கேன் நான். வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பதம் வதங்கினோடனே தக்காளி போட்டுருங்க. உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது நம்ம கொத்தமல்லி தலையோட வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் இதில் சேர்க்குறோம். இப்போ இப்படி வதங்கினா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து, ஏன்னா இப்போ இந்த சூட்லேயே இது வதங்கிடும். அதனால் இப்படி பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். அதே வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விட்ருவோம். கொஞ்சமாக கடுகு போட்டு விட்ருங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படின்னா சட்னி இருக்குது பார்த்தீங்களா, அதை இதில் சேர்த்து விட்டுடலாம். பாருங்க, இப்போ அரைச்சி வச்சிட்டேன். இது மாதிரி நல்லா தான் இருக்கும். புளிக்கலைனாலும் அப்படியே உடனே ஊற்றிக்கலாம். இதில் இந்த மாதிரி மெலிசாக வேணாலும் ஊற்றிக்கலாம், மொத்தமாக வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பராக வரும் தோசை. பாருங்கள், இப்போ சூப்பராக வருது பாருங்கள் தோசை. பாருங்கள், அப்படியே ரோஸ்ட் மாதிரி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா தோசை. கூட இப்படி ஊற்றிட்டிங்கன்னா லைட்டாக அப்படி ஊற்றி விட்டு விட்டுருங்க. மொத்தமாக இருக்கும் இருக்கும். இப்படி ஊத்தாப்பம் மாதிரி வேணா கூட ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்குங்க. இப்போ இது மாதிரி ஊத்தாப்பம் மாதிரியும் ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்குங்க. இப்படி நல்லா ரோஸ்ட் மாதிரி வேணாலும் ஊற்றிக்கலாம்.